ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திசை கணக்குகள். திசை கணக்குகள் அப்படின்னாலே முதல்ல இந்த மாதிரி டைரக்ஷனை போட்டுக்கங்க. வடக்கே இமயமலை, இந்தியா மேப் ஞாபகத்துக்கு வரணும். வடக்கே இமயமலை, தெற்கே இந்திய பெருங்கடல், மேற்கே அரபிக்கடல், கிழக்கே வங்காள விரிகுடா. இந்த டைரக்ஷனை மனப்பாடமா வச்சுக்கணும். வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு, இதை மெமரியில மைண்ட்ல வச்சுக்கோங்க. வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட பகுதி வடகிழக்கு, தெற்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட பகுதி தென்கிழக்கு, தெற்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட பகுதி தென்மேற்கு, வடக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட பகுதி வடமேற்கு. சரி, இப்ப நம்ம கணக்குக்குள்ள போலாம். இதே மாதிரியே போட்டுக்கங்க. வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. சரி, இந்த டைரக்ஷன் திசை கணக்குகள் கொடுத்துட்டாலே எந்த ஒரு நபராக இருந்தாலும் சென்டர்ல இருந்து புறப்படுற மாதிரி கணக்கு வச்சுக்கணும். சென்டர்ல இருந்து புறப்படுகிறான் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கணும். ரைட். தினேஷ் வடக்கு திசையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்று, இங்க இருந்து வடக்கு திசை, அப்ப இந்த பக்கம் போறோம். வடக்கு திசையில ஏழு கிலோமீட்டர் தூரம் போறோம். இப்படி ஒரு இதை போட்டுக்கலாம். இங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் அப்படின்னு போட்டுக்கோங்க. ரைட். தினேஷ் வடக்கு திசையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் தனது வலதுபுறம் திரும்பி, இந்த இடத்துல நீங்க இருக்கிற மாதிரி நினைச்சுக்கங்க. நீங்க அந்த இடத்துல போற மாதிரி நினைச்சுக்கங்க. இங்க போயிட்டீங்கன்னா, இப்படி நீங்க போறீங்கன்னா உங்களுக்கு வலதுபுறம் இது, இது இடதுபுறம், இது வலதுபுறம், இது இடதுபுறம். சரி, வலதுபுறம் வடக்கு திசையில போயிட்டு வலதுபுறம் திரும்பி மூணு கிலோமீட்டர் அப்படின்னா இங்க இருந்து இங்க போனவன் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் இங்க போறான். ரைட். இப்ப நீங்க இந்த இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் கற்பனைக்கு வந்துடணும். இந்த இடத்துல நீங்க நடந்து போறீங்க. ரைட். மூணு கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் மீண்டும் வலதுபுறம் திரும்பி, இங்க நீங்க போற உங்களுக்கு வலதுபுறம்னா இந்த பக்கம் திரும்பணும், இடதுபுறம்னா இந்த பக்கம் திரும்பணும். வலதுபுறம் மீண்டும் ஏழு கிலோமீட்டர் நடக்கிறார். அதாவது இங்க மூணு கிலோமீட்டர்னா மீண்டும் இப்படியே வலதுபுறம் திரும்புறார். இங்கிருந்து இங்க ஏழு அப்படின்னா அதே ஏழு இங்க இங்க ஏழு கிலோமீட்டர் தூரம் நடக்கிறார். புறப்பட்ட இடத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் வடக்கு நோக்கி போறார். பின்னர் வலதுபுறம் மூணு கிலோமீட்டர் திரும்புறாரு, போட்டுட்டீங்க. மீண்டும் வலதுபுறம் இங்கிருந்து இங்க ஏழு கிலோமீட்டர்னா இங்கிருந்து இங்க ஏழு கிலோமீட்டர், இங்கிருந்து இங்க மூணு கிலோமீட்டர்னா அப்ப இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்? மூணு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். ஸோ புறப்பட்ட இடத்திலிருந்து தற்பொழுது எவ்வளவு தொலைவில் உள்ளார்னா மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளார். ஓகே.